Vaagai Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் திரு கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், தமிழ்நாட்டுல தொடர்ந்து பிஜேபியினுடைய அலைதான் ஓங்குது அப்படின்றது பிஜேபியினுடைய பிரச்சாரமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு அடிக்கடிக்கு பாஜகனுடைய மேலிடத்துல இருந்து பிரச்சாரத்துக்கு வர்றதை பார்க்கும் பொழுது என் பிரதமரே கூட ரோட் ஷோ எல்லாம் பண்றாங்க. ஆனா அந்த வகையில நாளைக்கு திட்டமிட்டு இருந்த அமித்ஷாவினுடைய ரோட் ஷோ சிவகங்கை மாவட்டத்துல ரோட் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த சிவகங்கை தொகுதியினுடைய வேட்பாளராக இருந்த தேவநாதன் மீது ஒரு மோசடி வழக்கு, 525 கோடி மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதன் காரணம் சொல்லி அந்த ரோட் ஷோவை கேன்சல் பண்றதா சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குற்றவாளிகளுக்கு கேம்பெயின் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அநேகமா இந்தியாவில எந்த ஒரு பாஜக வேட்பாளருக்கும் யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாது. நீங்க மோடியே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை எதிர்கொண்டு தானே இருக்காரு. தேர்தல் பத்திரம் வந்து அநேகமா இன்னைக்கு ஆங்கில இந்து பத்திரிகை ஒரு தலையங்கம் எழுதியிருக்கு. ஒவ்வொரு விஷயமா வர வர பாக்குற போது ஒரு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு இதுக்குள்ள இருக்கு என்பதை கண்டுபிடிப்பதற்கான விசாரணை தேவை என்று சொல்லியிருக்கு. எனவே தேவநாதன் மட்டும் குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறார், மற்றவங்க எல்லாம் அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்பர் 1, அமித்ஷாவோட ரோட் ஷோ தமிழ்நாட்டுக்கு வர்றது ரத்து செய்யப்பட்டது, இது முதல் முறையா? இதுக்கு முன்னாலேயும் சொன்னாங்க, அப்புறம் ஒரு நாள் மாத்தி வச்சோம்னு சொன்னாங்க, இப்ப தள்ளி வைக்கிறாங்க. இடையில என்னன்னா அவங்க வெவ்வேறு காரணங்களை சொல்றாங்க. ஒண்ணு, அடிப்படையில தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 135 சீட்ல போன முறை அவங்க பெருசா ஒன்றும் வெற்றி பெறல. இந்த முறையும் கூட கர்நாடகாவை விட்டுட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பெருசா வெற்றி பெறல. இந்த முறையும் கூட அதை விட குறைவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு, அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப இயல்பாகவே அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற நம்பிக்கை இருந்தால் அவங்க நார்த்ல பெரிய அளவு கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. வட இந்தியாவில ஒரு மிகப்பெரிய தோல்வி என்று நான் சொல்றத இப்போதும் கூட நான் என்ன சொல்றேன்னா, எல்லா இடத்துலையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்றெல்லாம் சொல்லல. ஆனா அவங்க வாங்கினதுல மிகப்பெரிய, இப்போ நீங்க வந்து ஒரு 80 சீட்ல 73 சீட்டுக்கு மேல உத்தரப்பிரதேசத்துல வாங்குறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போது சாத்தியமில்லை என்கிற நிலைமை வந்திருக்கு. எனவே தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் கூடுதலாக ஏதாவது செய்ய முடியுமா என்று அவங்க பாக்குறாங்க. இந்த ரோட் ஷோ வந்து உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கர்நாடகா தேர்தலின் போதுதான் அவங்க பெரிய அளவுக்கு பாப்புலரைஸ் பண்ணாங்க. ஒரே நாள்ல ஒரு 27 இடம் தொடர்ச்சியாக போறது, ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறது என்று நரேந்திர மோடி திட்டமிட்டிருந்தார், அமித்ஷாவும் திட்டமிட்டிருந்தார். மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் தழுவினார்கள். ஒண்ணு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஏதாவது கால் ஊன்றி விட முடியுமா என்று அவங்க யோசிச்சாங்க.
அந்த பின்னணியில தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதிமுகவை ஒரு பெரிய அளவுக்கு கபலீகரம் செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ இது இது இன்னொன்னையும் சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுகவினுடைய ஒரு பகுதி தலைமை, நீங்க பாஜகவை பொறுத்தளவுல ரெண்டு தான், எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாது. கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவுல அவங்களோட உறவாடி கெடுப்பது என்பதை அவர்கள் எப்போதுமே செஞ்சு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சொல்லணும்னா, அவங்களுக்கு வந்து சிவசேனா அவங்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அவங்களுடைய கூட்டணி. மகாராஷ்டிரால ஆரம்பத்துல சிவசேனா தான் முதலமைச்சரா இருந்தாங்க. அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இப்போ அந்த கட்சியை துண்டு துண்டாக்கிட்டாங்க. சிரோன்மணி அகாலிதளம் அவங்களோட கூட இருந்தது. இப்ப அதை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியும். அஸ்ஸாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சி இருந்தது அஸ்ஸாம்ல, அது ஆட்சியில எல்லாம் இருந்தது. பிரஃபுல்ல குமார் மொஹந்தா முதலமைச்சராகலாம் இருந்தார். இப்போ அந்த கட்சி எங்கேயாவது போட்டியில இருக்கான்னு நீங்க பாத்தீங்களா? இதே போல கூர்கா தேசிய முன்னணி, கூர்கா நேஷனல் ஃப்ரண்ட், ஜஸ்வந்த் சிங் கூட அவங்க கூட்டணியோட சேர்ந்துதான் ஜெயிச்சார். இப்போ அவங்க ஏதாவது ஃபீல்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இவங்களுடைய கூட்டணி கட்சிகள். எதிர்கட்சிகளை பொறுத்தளவுல அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசை வார்த்தை காட்டுவாங்க, அப்புறம் உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா அதுல இருக்கிறவங்களை வெளியே ஒவ்வொன்னா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது அதிமுக கிட்ட அவங்க ஒரு முயற்சி பண்ணாங்க. அது ஒண்ணும் முடியாத போது ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னால எம்எல்ஏ இருந்தவங்கன்னு கொஞ்சம் பேரெல்லாம் சேர்த்து பார்த்தாங்க. இது எல்லாம் முடியாத பின்னணியில இப்போ அவங்க தமிழ்நாட்டுல வந்து இது ஏதாவது நடக்குமா, ரோட் ஷோ பண்ணா ஏதாவது நடக்குமா என்று முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியில இதுவரை அவர்கள் வெற்றி பெறவில்லை. இனியும் அவங்க வெற்றி பெற முடியாது. நீங்க ஆபத்து காலத்தில் எட்டி பார்க்கிறார் அவர். ஒரு போன டிசம்பர்ல சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில கூட பெரிய பொருட்சேதம் உயிர் சேதம் இல்லை. தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் ஒரு வாரத்துக்கு மேல மூழ்கி கிடந்தது. ஒரு 40 பேர் இறந்து போனாங்க. நூற்றுக்கணக்கான கால்நடைகள் அடித்து செல்லப்பட்டது. ஆடு மாடு கோழி இதெல்லாம் கிராமப்புறத்துல அது சொத்தா தான் இருந்தது. வீடுகள் முற்றிலும் மூழ்கி போச்சு. துணிமணிகள் அடிச்சுட்டு போயிடுச்சு. எலக்ட்ரானிக் பொருட்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்ததெல்லாம் பயன்படுத்த முடியாம போச்சு. பாத்திர பண்டங்கள் அடிச்சுட்டு போயிடுச்சு. சாலைகள் பெருமளவுக்கு சேதமாச்சு, 2 பாலங்களும் சேதம் ஏற்பட்டது. இவ்வளவு நடந்த போதும் எட்டி பார்க்காத ஒரு மனிதர் இப்போ வந்து எனக்கு பிரச்சனை, அதனால நீங்க எனக்கு ஆதரவளிங்க என்று சொல்லும் போது நிச்சயமாக பாஜகவுக்கும் மட்டும் இல்ல, வேற எந்த கட்சிக்கும் சரி, தமிழக மக்கள் மட்டும் இல்ல, வேற யாரும் கூட அதை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்பதுதான்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, தமிழ்நாட்டுல அவங்க பயங்கரமா முயற்சி எடுக்கிறதுக்கு காரணம் இங்க ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்குமான்ட்டு. இப்ப நார்த்ல வந்து அவங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருந்தா தானே இந்த இடத்துல வந்து போக்கஸ் பண்ண முடியும். வெற்றி வாய்ப்பே இல்லாத பொழுது அப்போ அங்கதானே அவங்க போக்கஸ் பண்ணுவாங்க.
இல்ல, அங்கேயும் இல்ல, அங்க புதுசா நீங்க வந்து அவங்க பழக்கப்பட்டாங்க பாத்தீங்களா, தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி அந்த மக்களுக்கு கட்டாயமா தெரியும் இனிமேலும் ஏமாற்ற முடியாது என்கிற நிலைமை வருகிற போது தமிழ்நாட்டுல ஏதாவது 1-2 சீட்டு கிடைச்சா, உண்மையை சொல்ல போனா நீங்க வந்து இந்த தேர்தல் முடிவடைகிற போது ஈவன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் அதுல இருந்து விலகி வந்துருவாங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இப்ப தேர்தல் நெருக்கத்துல இருக்கையில தான் ஹரியானால உங்களுக்கு தெரியும் கூட்டணி கட்சி இருந்தது. அப்புறம் அந்த கட்சி தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல தனியா போட்டி போட போறோம்னு சொன்னோன்னு கட்டார் ராஜினாமா பண்ணிட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்துட்டு ஒரு நம்பிக்கை தீர்மானத்தை நிறைவேற்றி இன்னொரு 6 மாசத்துக்கு சேஃபா வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. ஏன் அப்படி ஒரு நிலைமை அவங்களுக்கு வருது? போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால குஜராத்ல இதே மாதிரி பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பாதியிலேயே மாத்துறாங்க. என்னன்னா அவங்க பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. பெர்ஃபார்ம் பண்ணாத ஆட்களை மாத்துறதாக சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுடைய இயல்பே அதானே, அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்களா என்ன? அப்படி எதையாவது அவர்னால சொல்ல முடியுதா என்ன? பொத்தாம் பொதுவா சொல்லுவார். இப்ப இன்னைக்கு ஆங்கில இந்து பத்திரிகையில ஒரு சர்வே வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 27% பேர் இந்த காலத்தில் வேலையின்மைதான் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23 பேர் பணவீக்கம் அல்லது விலைவாசி பெரிய பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் பற்றி பிரதமர் பேசுறாரா என்ன? அவர் பேசுறதே கிடையாது. அப்ப என்னன்னா நார்த்ல இவங்க முற்றிலுமாக இனிமே எவ்வளவு பண்ணாலும் எடுபடாது என்கிற நிலைமை வந்திருக்கு. இந்த காலத்துல ராமர் கோயில் எத்தனை சதவீதம் பாதிப்புகளை ஏற்படுத்தும், அது முக்கியத்துவம் வாய்ந்ததான்னா ஒரு 8%ன்னு கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு மிகப்பெரிய கவலையை உருவாக்கியிருக்கு. எனவே புதிய தளங்களில் புதுசா ஏமாத்தலாமா, புதிய பகுதியினரிடம் அவங்க ஏதாவது ஏமாந்து விட மாட்டார்களா என்கிற முறையில் முயற்சி செய்யறாங்க அப்படின்னு தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கே தவிர, இல்லைன்னா நீங்க சொன்னது மாதிரி வலுவான இடங்களை அப்படி இருக்கிற இடத்துல தானே இன்னும் கூடுதலா முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட். ஆனா அங்க இனிமே பண்ண முடியாது என்கிற நிலைமை வந்ததுனாலதான் இங்க வந்து நிற்கிறார். இங்க இடையில இன்னொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும்.
ஓ! ம்.
தமிழ்நாட்டுக்கு அவர் தொடர்ச்சியா வந்துட்டு அதுக்கு பின்னால காட்மாண்டு போனாரு மோடி.
ம்.
அதை ஒட்டி ஒரு 7 நாள் அவரும் எந்த பரப்புரைக்கும் போகல, அமித்ஷாவும் எந்த பரப்புரைக்கும் போகல. அவங்க 2 பேரும் வந்து உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சது என்னன்னா, நீங்க வந்து ஒரு பெரிய செட்பேக் இருக்கு என்பதை உளவுத்துறை தகவல்களும் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறதுனால அவங்க இதையெல்லாம் எப்படி மாற்றுவது என்று பார்த்தாங்க. என்னதான் மாத்தினாலும் நாய் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிட்டு வர முடியுமா என்ன? அதனால முடியலைங்கிறதா இப்ப நம்ம பார்க்கிற விஷயம்.
இப்போ அவங்க அந்த அந்த கேப் எடுக்கிறது என்பது ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்றதுக்காகவா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல நமக்கு ஒரு வீழ்ச்சி இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ண வேண்டிய இடத்துக்கு போக வேண்டியது இருக்கா?
இல்ல, அதான் ஒரு வீழ்ச்சி. எங்க ஸ்ட்ராட்டஜியை எப்ப பிளான் பண்ணுவாங்க? ஒரு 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 போரின் பாதி கட்டத்தில யோசிப்பாங்க, பண்ண மாட்டாங்க.
பிஃபோர்
சோ அதனாலதான் அவங்க பிஜேடியோட எப்படியாவது விஜய் ஜனதாதளோட எப்படியாவது ஒரு உடன்பாட்டுக்கு போயிடணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. அது நடக்காம போச்சு பாத்துக்க. அதே போல அவங்க தெலுங்கு தேசத்தோட எப்படியாவது ஒரு உடன்பாடு வந்துடணும்னு ஒரு முயற்சி பண்ணாங்க. அதனாலதான் நீங்க ஆந்திரால என்ன பண்றாங்கன்னா, ஒரு உடன்பாடு வந்த பிறகும் கூட அந்த 2 அணிகளும் இணைய முடியல. அதனால அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும்னு தேர்தல் கமிஷன் தயவோடு அதை தள்ளி போட்டாங்க. இன்னொன்னு அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பல இடங்கள்ல இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டு விடும், அதை ஏதாவது பயன்படுத்தலாமான்னு பார்த்தாங்க, ஈவன் மகாராஷ்டிரால உட்பட. ஆனா இது எதுவுமே வராத பின்னணியில தான் அவங்க வந்து வேற என்ன செய்யலாம் என்று அந்த நேரத்துல யோசிச்சுட்டு அவங்க சில முயற்சிகளை பண்ணுவாங்க. ஆனா இப்பவும் நான் வந்து அவங்கள குறைச்செல்லாம் மதிப்பிடல. புல்வாமா மாதிரி ஏதாவது நடக்கலாம். நீங்க அவங்க புதுசு புதுசா ஸ்லோகனை அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க பாத்துக்கங்க. முதல் தடவை 56 இன்ச்சுன்னாங்க, அப்புறம் சவுக்கிதாருன்னு சொன்னாங்க, அப்புறம் இந்த தடவை மோடி குடும்பம்னு சொன்னாங்க. 56 இன்ச்சுன்னோ சவுக்கிதார்னோ சொன்ன போது இருந்த அந்த ஈர்ப்பு மோடி குடும்பம்னு சொன்ன போது வரல. அவர் வந்து முதல் தேர்தலின் போது 2014 ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம்னு சொல்லும் போது அது ஒரு ஒரு மந்திரமா இருந்தது, மந்திரம் மாதிரி கவி பிடிச்சது. அப்புறம் அடுத்து அவங்க புல்வாமாவை அதை முழுமையா பயன்படுத்துறாங்க, தேசத்தின் பாதுகாப்பு. இப்ப அப்படி ஏதாவது ஒரு நேரட்டிவ் அவரால் செட் பண்ண முடியுதா? ரெண்டாவது ஊழல்.
இல்ல மோடியின் கேரண்டி அது வலுவா இருக்காதுன்றீங்களா?
அதாவது 2 கோடி பேருக்கு வேலை என்று அவர் கேரண்டி என்று சொல்லாத போது கூட 2 கோடி பேருக்கு இவரால வேலை கொடுக்க முடியுமா இல்லையா, இவருடைய பொருளாதார கொள்கையெல்லாம் வச்சுக்கிட்டு என்று மக்கள் வந்து அதை பத்தி கவலையெல்லாம் பண்ணல, எப்படியாவது செஞ்சிருவாருன்னு நினைச்சாங்க. ஆனா அது இல்லையே. இப்போ இந்த தடவை வந்து அதெல்லாம் இல்லாததுனாலதான் கேரண்டி, வாரண்டி, அப்புறம் நான் உத்தரவாதம், இன்னும் கொஞ்சம் போனா அவர் சத்தியம் பண்ணி எல்லாம் பேசுவார். அதுக்கெல்லாம் இந்த கேரண்டி என்று சொல்வதே எதை காமிக்குது அப்படின்னா, நீங்கள் இதுவரை சொன்ன வார்த்தைகளை மக்கள் நம்பிக்கையோடு எதிர்கொண்டார்கள். இந்த முறை அதை நம்பகத்தன்மை குறைஞ்சிருக்கு என்கிற காரணத்தினால்தான் அவர் வந்து நான் கேரண்டி அப்படின்னு சொல்றார். நான் நேத்து எல்லா பத்திரிகையிலையும் வந்த விளம்பரத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. நாங்க வந்து ஒரு 10 கோடி இளைஞர்களை திறன் மிக்கவர்களாக மாற்றி இருக்கிறோம். அதாவது வேலை வாய்ப்பெல்லாம் சொல்லல, திறன் மிக்கவர்களாக மாற்றி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. நீங்க திறன் மிக்கவர்களாக எங்க மாத்துறீங்க? அதாவது புதுசா பொதுவா உங்களை திறன் மிக்கவர்னு சொல்ல முடியுமா? இந்த வேலைக்கு அதனால இவர் இப்படி போயிருக்காரு. ஒரு சக்சஸ்ஃபுல் கோச்சிங் சொல்ற என்னன்னு சொல்லுவாங்க.
Okay okay.
நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க எங்கிட்ட இருந்து. அப்படி இருந்தா தானே அதுக்கு மரியாதை. நாங்க ஒரு 5000 பேருக்கு நாங்க நல்லா கோச்சிங் கொடுத்துருக்கோங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? எதுவும் கிடையாது. குரூப் 1ல பாஸ் பண்ணாங்க, குரூப் 2ல குரூப் 2 சர்வீஸுக்கு போயிருக்காங்க, குரூப் 4 சர்வீஸுக்கு போயிருக்காங்கன்னு இருந்தா மட்டும்தானே. எனவேதான் இப்ப வேலை வாய்ப்பு என்பதை பற்றி அவர் பேசுவதே இல்லை. இளைஞர்களுக்கான இந்தியா என்பதை பற்றி அவர் பேசுவதே இல்லை. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், போன தடவை சொன்னது எதையும் மக்கள் மனசுல நினைவுபடுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா சர்வே என்ன சொல்லுதுன்னா, யதார்த்தம் இளைஞர்களை விலைவாசியை பற்றியும் வேலையின்மையை பற்றியும் அதுதான் பிரதான பிரச்சனை என்று யோசிக்க வைத்திருக்கு.
ஓ, போன தடவை சொன்ன எந்த வார்த்தையும் இந்த தடவை பயன்படுத்தல. ஆனா அது புதுசா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னன்னா, ராமர் கோயிலை தன்னுடைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாரு. அது குறிப்பா தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுக்கு வந்து பேசும் பொழுது ராமர் கோயிலை புறக்கணித்த இந்தியா கூட்டணி திமுக காங்கிரஸ சொல்றாரு. இது வந்து அவங்களுக்கு வலு சேர்க்கும்னு அவர் நம்புறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
ரெண்டு விஷயம். தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நாத்திகர்கள் கிடையாது. அவங்க வந்து பக்தியில ஊறியவர்களா தான் இருக்காங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனா எது பக்தி, எது அரசியல், எது வர பக்தி இருக்கலாம், எந்த இடத்துல பக்திக்கு இடம் இல்லை என்பதை அவர்கள் புரிந்தே வைத்திருக்கிறார். இல்லைன்னா பெரியார் பெயரை சொல்லிக்கிட்டு பல கட்சிகள் இங்க இருக்க முடியுமா? பெரியார் பெயரால கட்சி நடத்த முடியுமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்ல. அது எங்கிருந்து வருது? ரைட், அரசியல் என்றால் முற்போக்கு அரசியல், ஆன்மீகம் என்றால் நான் பழனிக்கும் காவடி எடுப்பேன், திருச்செந்தூருக்கும் நான் காவடி எடுப்பேன், தர்காவுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன். ஆனா அதே சமயத்துல நீங்க வந்து அரசியல் என்று வந்தால் நீங்க வந்து திராவிட அரசியலோ அல்லது இடதுசாரி அரசியலோ தமிழ்நாட்டுல நீண்ட காலமா இருந்திருக்கே. இல்லைன்னா நீங்க எப்படி இது பண்ண முடியும்? எனவே பிரச்சனை அது அல்ல. நீங்க வந்து ராமருக்கு கோயில் கட்டணும்னா கட்டட்டும், அதை யாரும் மறுக்கலாம் மாட்டாங்க. ஆனா இன்னொருத்தர் வீட்டை இடிச்சிட்டு, நிச்சயமாக பாபர் மசூதி இடிப்பு என்பது ஒரு மன்னிக்க கூடாத, மன்னிக்க முடியாத குற்றம் என்பதை தயவுசெய்து மறந்துவிடக்கூடாது. இந்தியாவினுடைய வரலாற்றில் ஒரு பல நாகரிகங்களுக்கு வித்திட்ட நாடு இது. ஆனா இப்படி ஒரு நாடு, ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் நடந்தது, அதுல ஒருத்தர் கூட தண்டிக்கப்படவில்லை என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பாத்தீங்களா? அதனால தமிழக மக்கள் அதையெல்லாம் அவ்வளவு ஈஸியா மன்னிக்க மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க, அதை வந்து பாசிட்டிவா எடுக்க மாட்டாங்க. ஓஹோ உன்னைனால இதுதான் எங்க ஆன்மீகத்தை பிரச்சாரம் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சாமியார்கள் இருக்காங்க, துறவிகள் இருக்காங்க, மடங்கள் இருக்கு. நீங்க யாரு? நீங்க அரசியலை பண்ணுங்க. சோ இவருடைய வேலையே என்னன்னா, நார்த் இந்தியால அரசியலையும் மதத்தையும் அப்படி கொஞ்சம் பின்னி பிணைகிறது மாதிரி பேசிக்கிட்டே, இவர் எங்க பூசாரி வேடம் போட்டாலும் இங்க வந்து இப்ப ராமர் கோயிலுக்குள்ள பூசாரி வேடம் போட்டுக்கிட்டு போய் அரசியல் பேசுறாரு. இப்ப அரசியல்வாதியா வந்துகிட்டு ஏதாவது ஆன்மீகம் பேசினா ஓட்டு கிடைக்குமான்னு பாக்குறாரு. ஒரு பிரதமர் என்பவர் அடிப்படையில் இந்தியாவினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான விஷயங்களை முன்வைக்க வேண்டும். அதை எங்க முன்வைக்கிறார் இப்போ? ஏன்னா அது அவரால் முடியாது.
தமிழ்நாட்டுல வந்து மணல் ஊழலை பத்தி எல்லாம் பேசுறாருல, அந்த ஊழல் எல்லாமே அவங்களுக்கு கை கொடுக்காதா? ஏன்னா ஊழலுக்கு எதிரான இயக்கம் அப்படின்னா அது பாஜக தான் அப்படின்னு அவங்க மார்க் சொல்லிட்டு இருக்காங்க.
அது அவரே சொல்லிக்கிறாரா?
இல்ல, அவன் பாஜகவினர் சொல்றாங்க ஊழல், ஒரு ஊழலை பாஜகவை பார்த்து சொல்ல முடியாது அப்படின்றாங்க.
அதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஊழல்வாதி இல்லை தானே? வெளிநாட்டுல ஒரு அரசியல் கட்சி அந்நிய நிறுவனங்களிடம் பணம் வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தது இல்ல, நீங்க வாங்குனீங்கல்ல. உடனே என்ன பண்ணீங்க? நாடாளுமன்றத்துல ஒரு புது சட்டம் இயற்றி 1974ல இருந்து நீங்க வந்து வாங்கினா அது தப்பு இல்லைன்னு அதை மாத்துறீங்க. PM கேர்ஸ்ல பொது பணத்தை தானே வாங்குனீங்க. உங்க கட்சி பணம் என்ன செலவழிச்சீங்கன்னா கேட்கிறோம், பொது பணம் தானே. ஒன்றிய அரசு ஊழியர்களிடம், பொதுத்துறை நிறுவன ஊழியர்களிடம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய IAS ஆபீசர்கிட்ட பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அது ஏன் பணம், யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்றதுக்கு ஊழல் இல்லாம அதுக்கு பேர் என்னது? நீங்க 100க்கு மேற்பட்ட மருந்து கம்பெனிகள், அவர்கள் தயாரிக்கிற மருந்துகள் ஆபத்தான விளைவுகளை குழந்தைகளிடம் ஏற்படுத்தும், மனிதர்களிடம் ஏற்படுத்தும் என்று அரசு நிறுவனம் உங்கள் ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்புறாங்க. அனுப்புன உடனே அவங்க எல்லாம் வந்து தேர்தல் பத்திரத்தின் மூலம் பணம் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் என்னது?
இதுக்கு பேர் என்னதுன்னு அவர் தான் சொல்லணும். இது ஊழல் இல்லாம என்ன? அதானிக்கு நீங்க நம்ம நாட்டுல வந்து நிலக்கரி வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றோம். அப்படி இறக்குமதி பண்ணும்போது அதுல பெரும்பாலான கான்ட்ராக்ட் அதானிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதானி வந்து இந்தோனேஷியால இருந்து 2 லட்சம் ரூபாய்க்கு 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு நிலக்கரியை வாங்கிட்டு அதை 4 லட்சம் கோடிக்கு வாங்கினதாக சொல்றாரு. இந்திய அரசாங்கம் பணத்தை கொடுத்துருது. அதாவது இந்திய அரசாங்கம் தான் எலக்ட்ரிசிட்டி போர்ட்ஸ் கொடுத்துடுறாங்க. இது ஒரு ஃப்ராடா இல்லையா? நீங்க குஜராத்ல நிலக்கரி வாங்கின ஒரு 8 வருஷத்துல அவங்க நிலக்கரி வாங்கினதுக்கு 13,000 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை கூட பில்லு கொடுக்கல. பில்லு கொடுக்காம நீங்க வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? அது ஊழல் இல்லாம என்ன? மொத்தமும் ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ PM cares எல்லாம் வெளியே வந்ததுன்னா இவர் ரொம்ப அவமானப்பட்டு நிற்பார். நீங்க நான் என்ன கேக்குறேன், தேர்தல் பத்திர முறைகேடுகளை பொறுத்த மட்டில் அது வெளியே வராம தடுக்கிறதுக்கு எஸ்பிஐக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா? ஏன் எஸ்பிஐ 70 நாள் ஆகும்னு சொல்லுச்சு? நீங்க அதை யோசிச்சு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மறைக்கிறதுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்புறம் நீங்க இப்ப சொன்னீங்கல்ல thevanathan yadav, இந்த மாதிரியான ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இன்னைக்கு நான் திண்டுக்கல் தொகுதியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர் மகுடீஸ்வரன் சொல்லிட்டு ஒரு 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 ஊழியரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதுக்காக அவரை கர்நாடகால இருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. அந்த என்னது நம்ம திருவாடுதுறை ஆதீனமா அவங்கள வந்து நாங்க செங்கோல் கொண்டு போனோம், அது கொண்டு போனோம், ரொம்ப மதிக்கிறோம்லாம் சொல்லிட்டு நீங்க தப்பு பண்ணீங்க, 20 கோடி ரூபா கொடுத்தா விட்டுருவோம்னு மிரட்டின அகோரத்துக்கு இன்னைக்கு வந்து என்னது ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு நேற்று கோர்ட்டு சொன்னது செய்தியாக வந்திருக்கு. நெற்குன்றம் சூர்யா யாரு? இப்படியா நீங்க அந்த லிஸ்ட போட்டீங்கன்னா, நீங்க ஊழல் என்பது உங்ககிட்ட இருந்து 10 ரூபாய் 20 ரூபாய்ன்னு வாங்குறதில்ல, பொது சொத்தை நீங்க கொடுத்துட்டு, பொது சொத்தை குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு அதுக்கு கைமாறாக பணம் பெறுவது ஒண்ணு தேர்தல் பத்திரம். ரெண்டு, உங்களுக்கு பணம் கொடுக்காதவனை மிரட்டி பணிய வைக்கிறது. அது ஊழலை விட பெரிய அநியாயம். எக்ஸ்டார்ஷன், வழிப்பறி, கொள்ளை. நீ எனக்கு பணம் கொடுக்கலைன்னா உனக்கு ஈடியை ஏவி விடுவேன். அதாவது அரசு நிறுவனம் ஒன்றை உங்க கையாளாக ஏவி விட்டு, அடியாளாக ஏவி விட்டு பணம் பறிப்பதற்கு பேர் என்ன? ஊழல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? 6 விமான நிலையத்தையும் அதானிக்கே கொடுப்பதற்காக நீங்க வந்து ஒரு சின்ன வீடு கட்டினா கூட நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பீங்கல்ல.
6 விமான நிலையத்தை பராமரிக்கிறதுக்கு அதுவரை இருந்ததை அதானி போட்டியிட போறாருன்னு அவருக்காக எந்த விதமான முன் அனுபவம் தேவை என்று இருந்த அந்த கிளாஸை எடுத்தீங்கல்ல, அதுக்கு பேர் ஊழல் இல்லாம என்ன? உண்மையை சொல்ல போனா உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி பாஜக, மிகப்பெரிய ஊழல்வாதி நீங்க நரேந்திர மோடி. அவர் வந்து அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அவர் என்ன பண்றாருன்னா இதெல்லாம் வெளிவராமல் தடுத்து கொண்டு இருக்கிறார். ஆட்சி மாறினால் விசாரணை கூண்டில் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எனவே அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க, அவங்க 2 கோடி வேலை தருவோன்னு சொன்னது மாதிரி, நாங்க தான் அப்படின்னு சொன்னது மாதிரி இதையும் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல அதுல ஒண்ணும் கிடையாது.
இப்போ இந்த தேர்தல் பிரச்சார சுணக்கம் என்பது அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும்ன்ற ஸ்ட்ராட்டஜிலாம் இல்ல. அவங்களுக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற ஒரு மனநிலையால அவங்க ஓ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
இது அப்படிதான் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா, உறுதியா அப்படி.
கண்டிப்பா தோழர், கண்டிப்பா மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க தோழர். உங்களோட நேரத்திற்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.